மருந்து சபைக்கு போகாதவர்கள் மிகப்பெரிய தலைவர் புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருண்மை மருமகன் சுய ஊருக்கு சிந்தனையாளர் நேர்மை உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்ய தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் நீங்கள் எஞ்சாவும் நீங்களே ஆறாம் இப்போ அஞ்சாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி அய்யா எங்கள் மகன் மாவதி இந்த விழாவிலே நீங்கள் வந்து இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினைச்சேன் பேசிக்கூட நம்பி எல்லாமே ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்துருக்குறீங்க மறக்க மாட்டேங்கா உங்களுடைய நாள நேரம் குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய பிள்ளையை ஆராதப்படுத்தீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்தெந்தான் பார்க்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா அடுத்த நான் ஃப்ளோவாக பேசுறதுல தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றிக்கு குமரன் சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை இப்படி ஓட்டி ஒரு சந்திப்பு காமிச்ச தம்பி அண்ணா அடுத்து என்ன பண்ண போறீங்க நான் திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல விட வயது மூத்தவர்கள் என்னை விட பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கிட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிளைகளா இருந்தால் அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கைய நான் கேட்பேன் தாத்தாவுக்கு நோக்கி அத்தனை சண்டை ஃபர்ஸ்ட் நைட் நினைச்சா இல்ல கொஞ்சம் அஞ்சு நாள் செல்லை நினைச்சா சண்டை போட்டு பிரிஞ்சது யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மனதின் நினைவில கிளறி விட்டு அப்படியே கட்ட துணைக்கு ஆளாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசும்போது பொழுது ஒரு வாழ்ந்த வாழ்க்கையை இளம் இளம்பராயத்தே எனக்கு ஒரு இருக்காது தான் வாயை திறந்த பேசக்கூடிய சக்தி ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபுலம் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழில் நான் அவுட் ஆஃப் சட்சி பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்தறிஞ்ச உலகம் உண்மையை கொட்டிடுறாங்க அது ராசி தனுசுராசி மீனவளக்களம் அதை நம்ம தான் தோணுது அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய மனிதர் புனித இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ந்தான் அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநீக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற பொழுதுதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் மிச்சம் உச்சம் எல்லாமே சமத்தபடிதான் எல்லா இந்த சினிமா இன்னும் எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கு என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பார்கள் என்றால் என் அன்பு தம்பி சமத்தப்படிதான் எனக்கு ஒட்டுமொத்த உறவுகளும் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷம் வளர்த்துக்கணும் அதை விட்டு தான் வீட்டு மாற்றிக்கிட்டே இருக்கேன் நான் என் தம்பி இருக்கான் ஏ என் தம்பி கொஞ்சம் மரியாதை பத்தி ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாலும் எனக்கு கால் போனப்பான் மேலே என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலை பத்துக்கு வருது காட்டி ஓ அப்ப தம்பி சந்தை கடி போன போட்ட வேண்டியா வேற ஒரு பிள்ளைய வச்சு தானே வாழ்ந்துட்டு இருக்கேன் இப்போ அப்போ மாமிக்கெல்லாம் பெரிய ஆட்டாடி பிட்டா அங்கே போயிடுவாங்க என்னடா

கொடுத்துச்சு அந்த தம்பி பிறகு தான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்த முறையே சமைச்சு கொண்டு வருவாங்க இப்ப பொட்டாட்டி ஊருக்கு போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதை போல எனக்கு என்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்றான மக்தர்களை எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைச்சு சாப்பிடுமே இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்த அந்த உணவு சோ அந்த உணவை யாத்திர கொண்டு ஷேர் பண்ணிக்கிறது தம்பி சுரேஷ் அமைச்சர் அவர்கிட்ட சோ உருவானதற்கு முதல் காரணம் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானது காரணம் என்பது தம்பி சுரேஷ் கம் ஆச்சு தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வளர்ப்போம் ஊடக சகோதரர்கள் சந்தரிகள் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வளர்ப்போம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையும் நம்மளை கேட்டுப்பாரு நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்ப சந்தோஷமா இருந்தோம் உருவானு யாரு தெரியும் எதிர்பார்த்த வளர்த்து எதிர எதிர்பார்த்து எதுக்கு எதிர்பார்த்த யாரும்

அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் தராக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அமைதி உடைகிறது அமைதி அடைஞ்ச போகுது ஐயோ நடப்பி உண்டாக போனா இங்க இருக்கன்னு தெரியலையே ஐயையோ அந்த புண்ணணும் அப்படின்னா வாய்க்கோலிக்கு நரவு சொத்து இருந்தோம் உலகத்துக்கு இருக்கக்கூடிய அனைவருமே தெய்வத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பார்க்குறோம் எல்லா தமிழ்நாளர்களும் நாங்கள் கம்பேறோம் ஏன் அப்படி நம்ம சரியா நாயா சூப்பர்யா அப்படி நிறைய தொண்ணூற்றஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அன்னைய உடவே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தப்பி தப்பி வழியே சொல்லாமல் அது என்னை பார்த்தோட கூட சொல்கிறாங்க ஸோ இந்த கதையை நிச்சயமாக உணர்த்த அது உணர் வைக்க உணர் வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமத்தி ஆச்சரியமா போடும் தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அடே நின்று புகழ வாங்க ஃபர்ஸ்ட் ஷார்ட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்டர் போடன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்டா உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்டா நான் உங்களுக்கு அசோசியேட்டாக பண்ணி கொடுக்குறேன் ஆனால் ஃபர்ஸ்ட் அடி நான் ப்ரூட்டாக நினைக்கிறேன்டா நான் ஆக்சுவலி ஆக்சுவலாக மூஞ்சி போயிருமடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிற அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டாக நினைக்க போதும் தம்பி அண்ணன் அண்ணன் நினைக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லைப்பா டைவெர்ட் ஆகக்கூடாது அப்படின்ற போது அப்ப சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரம் என்ற படத்திலே தம்பி நீ என்னுடைய மகன் தான் யாரும் பார்க்க மாட்டாங்க உன்னிட தனித்தன்மை என்ன இருக்கு அது தனித்தன்மை ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நான் மீது ஒரு பையன் ஒரு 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 மரியாதை வரும் அந்த வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து அந்த படத்தில் அவங்க அப்பா டைரக்டர் அப்படி வந்துட்டாங்க அப்ப தனித்தன்மை ப்ரூவ் பண்ணுவதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷ்காமா சொல்லுவாங்க அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்க ஒரே நிமிஷத்துல பேசி ஒகி என்னை இயக்குநராக கொண்டு வந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை அந்த அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொல்ல பயன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்க அப்பா சொன்னா கேப்பாங்க அதே போல ஒரு தந்தி ஸ்தானத்திலிருந்து அவன் இயக்குநராக இருக்காப்பா எங்க அப்பா இருந்திருந்தா கனானோ அது சரி இருக்கப்பா உன் வாழ்க்கை நாங்கள் இரண்டு நேரம் கலந்துருப்போம் எவ்வளவு உயரத்துக்கு இந்த வயல் சென்றாலும் உங்களுக்கு உனக்கு கடமைப்பட்டு சொல்லிட்டான் சொல்லாம இருந்துதான் சொல்லட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்கள் இந்த படத்தை நடித்த நிறைய நிகழ்வுகள் இருக்கு அதை நாங்கள் பண்ணிப்போம் ஆமா மீண்டும் மீண்டும் நாங்கள் சொன்னால் செயற்கையாகும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமா அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் எவ்வளவு நேரம் சிரிச்சு நல்லா இருக்குது என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் என்று இனிமேல் தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரல அதை திரும்பி சொல்றேன் அர்ஜூன் சார் எனக்காக வரல அதையும் நம்ம அவங்க நிறைய சொல்லி பண்ணுவாங்க என் மனைவி எனக்காக தான் மகன் தந்தை ஏத்தா அதே மாதிரி என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்க ஆமாம் அது தந்திருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கழிச்சு அவரே ஒரு ரெண்டு நடுங்க வச்சிருக்கான் ஒட்டு லாக் பண்ணி வச்சிருந்த மாதிரியா அதே மாதிரி எங்கள் எங்கள் எங்களுடைய முன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அம்மா பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்தை அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்கான ஒரு படப்பை அர்ஜுன் சார் உடன்பிறந்து ஒரு அற்புதமான குடும்ப விழா பல விடங்களாக சமத்துக்கு அன்று அஞ்சாறு மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சு பிள்ளை ஓடி வந்து உட்காந்துட்டு ரொம்ப மேனேஜ் சொல்ற மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட வினோதை சுத்தம் பண்ணிட்டு உங்ககிட்ட தான் திரும்ப சொல்கிறேன் காலம் நம்ம எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் ஆனால் நமக்கு எப்போ தரணும் எந்த சூழ்நிலையில் கொடுக்கணும் முடிவு பண்ணுறது காலம் தான் ஏன்னா கடந்த ஒரு வாரமாக பயணங்கள் எல்லாமே ஃப்ளைட் லேட்டாகவே இருந்தது இன்னைக்கு மட்டும்தான் நான் வேணும் ஒன்றும் இல்லை ஏன்னா காலதாமம் ஆயிடக்கூடாது சரியாக போயிடணும் சரியான நேரத்துக்கு போய் விற்கணும் அப்படின்ட்டுக்காக வேணும் இன்னைக்கு கரெக்ட் டைம்ல எடுத்தாங்க ஒரு சில நேரத்துக்கு நம்ம போகும்போது எல்லா டிராஃபிக் லைட்டுமே வந்து கிரீன்ல இருக்கும் அது எல்லாமே காலம் தான் காலம் முடிவு பண்ணுறது தான் இதை நான் ரொம்ப நம்புறேன் இந்த நொடி வரைக்கும் நம்புறேன் ஏன்னா பல எதிர்பாராத அதிர்ச்சிகளையும் ஆச்சரியங்களையும் நமக்கு காலம் கொடுத்துக்கிட்டே இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வு ஒரு இயக்குனருடைய மூணு படைப்புகளை பார்க்கிற போதும் அவங்க இயக்குநருடைய கேரக்டர் தெரியும்னு சொல்லுவாங்க அது இயக்குநருக்கு மட்டும் இல்லை தயாரிப்பாளருக்கும் பொருணும் நான் நினைக்கிறேன் அப்படி தான் நான் என் தம்பி சுரேஷை பார்க்குறேன் அவர் எடுத்திருக்கிற திரைப்படங்களை எடுத்து பார்க்கும் போதே அவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சது அவரோட பயணம் பண்ணணுன்னு ஒரு ஆசை இருந்தது அந்த மேடையில் சாரை பார்த்தோன்னா இன்னும் கூடுதல் சந்தோஷம் யார் யாரோட சேரணும்னு ஒன்று இருக்குல்ல ரொம்ப மகிழ்ச்சி சார் ரொம்ப சந்தோஷமாக தம்பி வீ ஹவுஸ் வந்து இந்த சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கும் ஒரு நல்ல படைப்பு எடுக்கணும் அப்படின்னா வீஹவுஸ் போகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்புறம் அண்ணன் தம்பி ராமன் அண்ணன்